Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு rahu ketu peyarchi எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பொதுவாக மிருகசீர்ஷம் ஒன்று ரெண்டுன்னா நீங்கள் ரிஷபராசியில் பிறந்தவங்க. மிருகசீ நட்சத்திரம் மூணு நாலாம் பாதத்தில் பிறந்தீங்கன்னா நீங்கள் மிதுன ராசியில் பிறந்திருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். இங்கே நம்ம ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் மட்டுமே பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது மிருகசீர்ஷ நட்சத்திரம் நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் நீங்கள் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுகூலத்தில் அனுகிரகத்தில் பிறந்தவங்க. உங்களுக்கு இந்த rahu ketu peyarchi எப்படி இருக்கும் அடுத்து வரக்கூடிய ஒன்றரை ஆண்டுகள்? இதில் பேசிக்கலாக ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு கிரகம் நன்மையை செய்யணும், அதே கிரகம் நமக்கு தீமையை செய்யும். நவகிரகங்கள் ஒன்பதுக்குமே இது பொருந்தும். நம்ம லைஃப்பில் குரு செஞ்சால் சனி செய்ய மாட்டார், சனி செஞ்சால் ராகு செய்ய மாட்டார், ராகு செஞ்சால் கேது செய்ய மாட்டாங்க. இப்படி ஏதோ ஒரு கிரகத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் நாம் எல்லோரும் வாழ்ந்தாக வேண்டும். அப்படி பார்க்குற போது இந்த வருஷம் மே மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி ராகு பகவான் சுமார் ஏழு மணி நாற்பது நிமிஷத்துக்கு மீன ராசிலேருந்து கும்பராசிக்கு வர்றார். கேது பகவான் கன்னி ராசிலேருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அவங்க அங்கே செல்லக்கூடிய நட்சத்திரங்கள் இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். முதல்ல நல்ல நல்ல விஷயங்கள் எதெல்லாம் பார்க்குற போது இந்த பயிற்சியில் யாரெல்லாம் வந்து நீங்கள் இது வரைக்கும் உங்களுக்குன்னு ஒரு சொந்தமாக இடங்கட வாங்கணும்னு நினச்சிங்களோ, அல்லது வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டீங்களோ, அல்லது கட்டின வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ, உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை கிரகங்கள் உருவாக்கி கொடுக்கும். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் பெரிய லெவலில் நான் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன், நான் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ரொடக்ஷனை தந்தால் நல்ல சேல்ஸ் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் அதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது இல்லாமல் யாரெல்லாம் வந்து நீங்கள் பெரிய லெவலில் விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்களோ, விவசாயத்தில் அதுக்கான வாய்ப்புகள், லாபம், மகசூல் கூடுறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த காலங்களில் வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க, நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கெல்லாம் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு பெரிய லெவலில் உருவாகும். இதெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் நல்ல வேலை ஆட்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு.
அதோட மிருகசீச நட்சத்திரம் அப்படின்னா நீங்கள் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பெயர்ச்சியில் கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது கவர்மெண்ட்டால் நல்லது நடக்கணும், காரியம் ஆகணும், இது வரைக்கும் டிலே ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் அரசாங்கத்தால் நன்மை. அரசாங்கத்தால் ஏதாவது பெரிய லெவலில் பெனிஃபிட்டை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இந்த பயிற்சியில் இருக்குது. அதோட பெரிய மனிதர்களுடைய நட்பு, பெரியவர்களுடைய தொடர்பு இதுவும் உங்களுக்கு இந்த பயிற்சி முழுவதுமே உண்டு. உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டி, சமூக அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்புகள், உங்களுடைய பப்ளிக் ரிலேஷன்ஷிப்பில் பெரிய லெவலில் வர்றதுக்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த பயிற்சியில் இருக்குது. ஆக மிருகசீச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அல்லது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறவங்க, ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. ஆல்ரெடி நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், பெரிய லெவலில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் இல்லாமல் இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்கு தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். இதெல்லாமே இந்த பெயர்ச்சியில் உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த பெயர்ச்சியில் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கும். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நான் ஃபர்தராக ஹையர் எஜுகேஷனுக்காக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, சந்தர்ப்பங்கள்லாம் இந்த பெயர்ச்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. அதெல்லாமல் இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் கம்பெனி மாறணும், ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும், சேஞ்ச் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்னா பாசிபிலிட்டிஸ் நிறைய உண்டு. கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது. இந்த காலங்களில் நீங்கள் நீண்ட தூரம் ஜேர்னி பயணம் போகிறதுக்கான வாய்ப்பு, அந்த பயணத்தால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. இந்த மிருகசீச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். உங்களுடைய வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், இன்சென்டிவ் இது அத்தனையும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தால் கூட நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. இந்த பயிற்சியில் இவ்வளோ நன்மைகள் உங்களுக்கு இருந்தால் கூட நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலைகள் இருக்குது. பெரிய லெவலில் வேலை பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் அல்லது நல்ல பொசிஷனில் இருந்தாலும் உங்களுக்கு திருப்தியான ஒரு மனநிலை என்பது எல்லாம் இருந்தும் இல்லாத போல் இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. அதனால் அது விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனம். இந்த காலத்தில் குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ணுவீங்க. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம்.
அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருப்பதற்கான சூழ்நிலைகள் எதுவும் குடும்பத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த பயிற்சியில் இது வரைக்கும் திருமணம் தள்ளி போனவங்களுக்கு, நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு, வேண்டான்னு இருந்தவங்களுக்கு திருமணத்திற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் அதுவும் இந்த பயிற்சி முழுவதுமே இருக்குது. ஸோ இந்த பயிற்சியில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ பிஸ்னஸ் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை. நீங்கள் இந்த காலங்களில் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறவங்களுக்கு பரவாயில்லாமல் இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதே மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த பயிற்சியில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து இருக்குது, வருமானங்கள் உங்களுக்கு சுமார். பெரிய லெவலில் நான் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ட்ரேடிங் பண்ணுறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களெல்லாம் நார்மலாக பண்ணுங்க, போதுமானது. அதுவே உங்களுக்கு ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த பயிற்சியில் உங்களுடைய மன வாழ்க்கையில் கவனமாக இருங்க. மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் திருப்தி இல்லாத சூழ்நிலை தான் இருக்குது. பிஸ்னஸ்லேயுமே தொழில் தகராறு, தொழில் நிச்சயம் மாற்றத்துமே இருக்கா, தொழில் இல்லாமல் உங்களுக்கு விட்டு விட்டு நடக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் பெரிய லெவலில் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த பயிற்சி முழுவதுமே இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பயிற்சியில் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு தெய்வ அனுகூலம் என்பது ஏதோ ரூபத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த பயிற்சி முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் முருகன் இருக்கார வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சந்தர்ப்பங்கள் கிடைக்கிற போதெல்லாம் நீங்கள் விநாயகரை வழிபாடு பண்ணுங்கள். துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்கள். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போங்க. உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஏற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.